siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஸ்ருதி பேசிட்டு போனதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயாவால் தாங்கிக்க முடியல. அவங்களுக்கு ஸ்ருதி மேலே ரொம்பவே கோவம் வருது. உடனே விஜயாவும் அண்ணாமலை கிட்ட, என்னங்க இந்த ஸ்ருதி இப்படி பேசிட்டு போறா, யாருக்கும் கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிறா. நம்ம அத்தை சொல்லி கூட இந்த வீட்டுக்கு வாரிசை பெற்று கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் ஸ்ருதிக்கு இல்லவே இல்லையேங்க. இந்த ஸ்ருதிக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு நாம ஆசைப்பட்டா அந்த ஸ்ருதி என்னடானா என்னென்னவோ சொல்லிட்டு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அண்ணாமலையும், நீ தான் கோவப்பட்டுட்டு இருக்க, ஸ்ருதி ரொம்ப சின்ன பொண்ணு, அவ ஏதோக்கோ பயப்படுறா, அதெல்லாம் கொஞ்ச நாளையில சரியாயிரும்னு எங்கள் அம்மா தான் சொன்னாங்கல்ல. இந்த சின்ன பிரச்சனையை நீ ஒன்றும் பெருசாக்க வேண்டாம். நம்ம வீட்டுக்கு வந்த மூத்த மருமகளாலேயே இன்னும் வாரிசை கொடுக்க முடியல, அப்புறம் ஸ்ருதியை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அதுக்கு தான் ரோகிணி ஏதோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கால, நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க, வீட்டுக்கு முதல் வாரிசை கொடுக்க போகிறதே இந்த ரோகிணி தான். ரோகிணியோட குழந்தையால தான் இங்கே நம்ம மனோஜுக்கு நிறையா பணமும் வரப்போகுது. ரோகிணியோட அப்பா சொத்தையே ரோகிணி பேரில் எழுதி வைக்க போகிறாரு, வேணும்னா பார்த்துட்ருங்க. இந்த மீனா முத்துவையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஸ்ருதியை நம்பி சுத்தமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் என் மருமக ரோகிணி அப்படி கிடையாது, எல்லாத்தையும் சரியான நேரம் இந்த வீட்டுக்காக செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செய்வா. எனக்கு ரோகிணி மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்குங்க அப்படின்னு ரோகிணியை எப்பயும் போல் விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்கிறாங்க விஜயா. இங்கே மீனாவும் அவங்களுக்கு கிடைச்ச இந்த டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான பணம் கிடைக்குது. மீனா கூட வந்து வேலை செஞ்ச எல்லாருக்குமே மீனா இங்கே நல்ல பணத்தெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. நான் இனி எங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு போனாலும் உங்களை கூப்பிட்டா நீங்கள் வருவீங்கல்லன்னு கேட்க, அதுக்கு என்ன மீனா, பூ வியாபாரத்தை விட இதில் எங்களுக்கு வருமானமும் கொஞ்சம் நல்லா வருது, எங்களுக்கு நீ உதவி தான் செய்கிற மீனா, நீ கொடுத்த பணமே எங்களுக்கு அதிகம்தான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாவை பார்க்கறதுக்காக முத்து வர உடனே மீனாவும், பார்த்தீங்களாங்க 1,00,000 ரூபா பணம் கிடச்சிருக்கு, இந்த ஒரு ஆர்டர்லேயே என்னை நம்பி நிறைய பேர் ஆர்டர் வேற கொடுத்துருக்காங்க. இந்த கார் டெக்கரேஷனாக இருக்கட்டும், வெளியில் உள்ள டெக்கரேஷன்னு எல்லாத்தையுமே பார்த்து வந்தவங்களாம் எவ்வளோ புகழ்ந்து பேசுனாங்க தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் அந்த சிந்தாமணி அம்மாவோட டெக்கரேஷனை விட என் டெக்கரேஷன் தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போனார் அந்த சார் கூட. நமக்கு இந்த பெரிய ஆர்டரை கொடுத்த அந்த சார் எனக்கு அதிகமான பணம் கொடுத்துருக்காரு, நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடச்சிருக்குங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா மீனா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு தான் உன்னுடைய திறமையை பற்றி தெரியுமே, ஒரு தடவை செஞ்ச அந்த டிசைனை நீ இன்னொரு தடவை செய்யவே மாட்ட, புது புது டிசைனெல்லாம் செஞ்சு வச்சு பரவாயில்ல உனக்கு இவ்வளோ லாபம் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக கிடைக்கும்னு நானே எதிர்பார்க்கவே இல்லை மீனா அப்படின்னு சொல்லி முத்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்ருக்காரு. உடனே முத்துவும், ஆமாம் மீனா, பணம் கிடச்சது ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் அந்த சிந்தாமணி வேற மேடை டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்துருந்தாங்களே, அவங்க மூலமாக உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சான்னு கேட்க, ஆமாங்க, அவங்க ஆளை அனுப்பி நான் செஞ்ச டெக்கரேஷன் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும், நான் அவமானப்பட்டு நிற்கணும், எந்த ஆர்டரும் எனக்கு கிடைக்க விடாமல் செய்யணும்னு நிறைய வேலையெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் நான் அவங்கள வெளுத்து வாங்கிட்டேன். இனி அந்த சிந்தாமணி அம்மா என் வழியில் வரவே மாட்டாங்க. அவங்க நேர்மையாக அவங்களுடைய வேலையை செஞ்சால் அதுக்கு ஏற்ற வருமானம் கிடைக்குங்க. ஆனால் அவங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அவமானப்படுத்தி கிடைக்கக்கூடிய எல்லா ஆர்டரையும் அவங்க கைவசப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இன்னும் இந்த சார் சொல்லிட்டு போயிருக்காரு, அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் ஆர்டரை எனக்கு தான் தருவேன், உங்கள் ஆர்டர் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் செஞ்ச எல்லாமே ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நல்லாவும் செஞ்சு கொடுத்துருக்கீங்க மீனா அப்படின்னு எவ்வளோ புகழ்ந்து பேசினாரு தெரியுமா, அதனால தான் எனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்குங்க அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல மீனா, உன்னுடைய தொழிலில் எதிர்த்து வரக்கூடிய எல்லாரையும் சமாளிக்கிற ஒரு நல்ல புத்திசாலித்தனமாக தான் நீ நடந்துட்டு வர. நானும் வரணும்னு தான் நினச்சேன், ஆனால் நீ ஏன் அந்த சிந்தாமணி அம்மாவை வெளுத்து வாங்கியிருக்கன்னா நீ பரவாயில்ல மீனா, முன்னேறிக்கிட்டே போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் எடுத்துகிட்டு மீனாவும் முத்துவும் இங்கே காரில் வந்துட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாங்க, மீனா இவ்வளோ பணம் இருக்கே, நம்ம இதை வச்சு என்ன செய்யறது, பேசாமல் ஏதாவது ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிடலாமா, இல்லை வெளியில் எங்கேயாவது போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே மீனா சொல்கிறாங்க, என்னது சுற்றி பார்க்க போகிறது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றதா? ஏங்க நாம் மாடியில் ரூம் கட்டணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டுட்ருக்கோம், இப்போ வரைக்கும் பணம் சேர்த்து வைக்கிறோம், நம்மளால் முடியலல்ல, அதனால தானே அந்த ரோகிணி உங்கள் அம்மா உங்கள் அண்ணன்னு எல்லாருமே நம்மளை கேள்வி கேட்குறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. பணத்தை சேர்த்து வைக்கிற நீங்கள் என்னைக்கு மாடியில் ரூம் கட்டுவீங்கன்னு சொல்லி அந்த ரோகிணி என்னை பார்த்து எவ்வளோ ஏளனமாக சிரிக்கிறாங்க தெரியுமா? என்னவோ அவங்க மட்டும்தான் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி, நான் கூட தான் ஒரே ஆர்டரில் 1,00,000 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். இதை பற்றிலாம் அவங்களுக்கு எங்கெங்க தெரிய போகுது? என் திறமையை புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் ரோகிணி நீங்கள் செய்கிற இந்த டிரைவர் வேலையவும் நான் செய்கிற இந்த டெக்கரேஷன் வேலையவும் அவங்க ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்கங்க. அவங்க முன்னாடி சீக்கிரமாக நம்ம மாடியில் பெரிய ரூமாக கட்டணுங்க அப்படின்னு மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரிதான், அது ஒன்றும் இல்லை, அந்த மலேசியாவிலேருந்து 2 தம்பதி வந்திருந்தாங்கல்ல, அந்த தாத்தாவும் பாட்டியும், அவங்க மறுபடியும் மலேசியாவுக்கு போயிட்டாங்களாம். எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதனால் எனக்கு மலேசியாவுக்கு போகணும் போல் இருக்குது மீனா. அது மட்டும் இல்லை, அதான் நமக்கு தெரிஞ்ச 2 பேர் மலேசியாவில் இருக்காங்களே, நாம் அங்கே வந்தால் நம்மளை நல்லா பார்த்துப்பாங்களாம். நீங்களும் மீனாவும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் கண்டிப்பாக மலேசியா வந்தால் என்னை பார்க்க வரணும் அப்படின்னு அவர் சொன்னார். நம்ம அவரை வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லபடியாக கவனிச்சதால் என்னை மறக்காமல் ஃபோன் பண்ணி மறுபடியும் நீங்கள் மலேசியா வந்தால் என்னை வந்து பாருங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னார் மீனா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நடக்கிற விஷயமாங்க, நாம் எங்கெங்க மலேசியா போகிறது, மலேசியா என்ன பக்கத்துலையா இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ தான் ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஆமாம் பேசாமல் இந்த ரோஹிணி உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்களா, அவங்க அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் செய்கிறாரா இல்லையான்னு கண்டுபிடிக்க நாம் வேணும்னா வீட்டில் நம்ம மலேசியா போகலாம் அப்படின்னு ஒரு பேச்சு எடுப்போமே. இங்கே முதல்ல மாமா வேண்டான்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் ரோஹிணி என்ன செய்கிறாங்க, அவங்க எப்படி இதெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க, அவங்க மூலமாக ஏதாவது உண்மை வருதா இல்லையான்னு நம்ம பார்ப்போமே அப்படின்னு மீனா சொல்ல, உடனே முத்துவோம் சரியாக சொன்ன மீனா, மலேசியா போகிறோமோ இல்லையோ, ஆனால் ரோஹிணியை பற்றின உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும். நாம் போய் மலேசியாவுக்கு கிளம்புறத பற்றி பேசுவோம், அப்புறம் ரோஹிணி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க மீனாவும் முத்துவும். இங்கே முத்து மலேசியாவுக்கு போகிறத பற்றி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்ல, உடனே அண்ணாமலையும் அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு.
வீணா எதுக்கு பணத்தை செலவு செய்யணும்? மீனாவே கஷ்டப்பட்டு ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டரையும் முடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்டு வரா. அதில் மலேசியாவில் போய் சுற்றி பார்க்குறது அப்படி இப்படின்னு வீண் செலவு செஞ்சால் நீ மீனாவுக்கு தங்கத்தில் நகை வாங்கி கொடுக்கறது, மாடியில் ரூம் கட்டுறதுன்னு உங்களுடைய தேவையவே நீங்கள் வந்து சரி செஞ்சுக்க முடியாது. முத்து, பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரூமெல்லாம் கட்டி முடிச்சுட்டு இன்னும் 2-3 காரை வாங்கி விட்டால் அதன் மூலமாகவும் உனக்கு வருமானம் வரும். நீ உன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி தான் பார்க்கணுமே தவிர்த்து இப்போ மலேசியா போகிறத பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். நம்மளுக்கு சொந்தக்காரங்கன்னு மலேசியாவில் யாருப்பா இருக்கா அப்படின்னு கேட்க அதுக்கு முத்து சொல்கிறாரு, என்னப்பா நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க? பார்லர் அம்மாவோட சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க, அப்புறம் அவங்களும் நம்மளுக்கு சொந்தக்காரங்க தானே, அங்கே போனால் அவங்க நம்மளை பார்த்துக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்ல ரோஹிணிக்கு பதில் பேச முடியாமல் முத்துவும் மீனாவும் இப்படி முடிவெடுக்கிற ஆளே இல்லை, மலேசியாவுக்கு போகணும்னு திடீர்னு எதுக்காக இப்படி ஒரு பேச்சு எடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ என்னை வசமாக மாட்டி விடுறதுக்காக தான் இவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்னு சந்தேகப்பட்ட ரோகிணியும் பதில் பேசாமல் ரூமுக்கு போயிட்டு மீனா எதுக்காக இப்படிலாம் செய்கிறாங்க, முத்துவும் மீனாவும் திட்டம் போட்டு தான் என்னை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. ஆனால் விஜயா கண்டிப்பாக எல்லாரும் மலேசியாவுக்கு கிளம்பி போய் தான் ஆகணும், நம்ம சம்மந்தியை ஒரு தடவையாவது பார்த்துட்டு வரணும், சம்மந்தி தான் நம்மளை பார்க்க வரமாட்டேங்கிறாரு, நாமளும் இப்படியே இருந்தால் என்ன ஆகிறது, அங்கே ரோகிணியோட வீடு சொத்துன்னு எல்லாத்த பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி இதை பற்றி நான் விசாரிக்கல, ஆனால் இப்போ முத்து மீனாவும் எடுத்த முடிவு சரிதான், நம்ம எல்லாரும் ஒரு முறை மலேசியாவுக்கு போய் சம்மந்தியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு விஜயாவும் முடிவெடுக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்ன விஜயா, மலேசியாவுக்கு போனால் நிறைய செலவாகும், அதெல்லாம் வீண் செலவு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்ல அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நம்ம சம்மந்திக்கு ஏத்தாப்புல நாமளும் பணக்காரங்க மாதிரி காமிச்சிக்க வேண்டாமா, அவங்க தான் வந்து வேலை வேலை வேலைன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை பார்க்கவே வரலை, ஆனால் நாம் போய் பார்த்தா நமக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதை எல்லாமே அவங்கக்கிட்டேருந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தியை போய் பார்த்த மாதிரியும் இருக்கும், சீக்கிரமாகவே மனோஜுக்கு இங்கே ரோகிணி மூலமாக நிறைய பணம் சொத்துன்னு கிடைச்ச மாதிரியும் இருக்கும்ல, என் பையன் மனோஜும் முன்னேற வேண்டாமா, அவன் இப்போ ஏற்கனவே அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்கியிருக்கான், இந்த ரோகிணி கிட்ட சொன்னால் அவங்க மாமா கிட்ட கேட்டு பணத்தை வாங்கி தர மாட்டேங்கிறா, இதுதான் சரியான சமயம், ரோகிணியோட மாமாவை பற்றி மாமா கிட்ட போயிட்டு பேசி மனோஜோட நிலைமையை புரிய வச்சு அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் பணத்தை நானே வாங்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க, நான் கண்டிப்பாக முத்து மீனா கூட மலேசியாவுக்கு போயே ஆவேன் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, மனோஜை வச்சும் பேசி பார்த்தாச்சு, யாரும் மனோஜ் பேச்சையும் என் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அத்தை வேற ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க, மலேசியாவுக்கு போகணும், இங்கே சம்மந்தியை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அங்கே சம்மந்தின்னு யாருமே இல்லையே, எனக்கு அப்பாவும் இல்லை, நான் வந்து கூட்டிகிட்டு வந்த மாமாவும் என் சொந்த மாமா இல்லையே, இந்த உண்மை எல்லாமே மலேசியாவுக்கு போனால் கண்டிப்பாக தெரிஞ்சிரும், என்னை பற்றின உண்மை தெரிஞ்சால் அப்புறம் நான் எப்படி மனோஜ் கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ முடியும், என்ன செய்ய, எப்படி இந்த பெரிய பிரச்சனையை சமாளிக்கிறது, முத்துவும் மீனாவும் வேணும்னே நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் இப்படியெல்லாம் திட்டம் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு முத்து மீனா மேலே ரோகிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. இன்னொரு பக்கம் இங்கே சிட்டியை பார்க்கறதுக்காக இங்கே பிஏ தினேஷ் வராரு. தினேஷை பார்த்துட்டு இங்கே சிட்டியும், ஆமாம் நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? உனக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து தான் நான் எங்கேயாவது போய் நல்லபடியாக இருன்னு அனுப்பி வச்சனே. அந்த ரோகிணி மறுபடியும் உன்னை பார்த்தா எனக்கு தான் பிரச்சனை வரும். அவங்க என்னை நம்பி நிறைய வேலையவும் பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீ என்ன பார்க்க வந்திருக்க அப்படின்னு பிஏ தினேஷ் கிட்ட சிட்டி ரொம்பவே கோவமாக பேச, அதுக்கு தினேஷும், அந்த ரோகிணி மூலமாக உனக்கு என்னவோ நிறைய பணம் கிடைக்குது, ஆனால் நான் அங்கே வேற ஒரு ஊருக்கு போயிட்டு கிடைச்ச பணத்தையும் வீண் செலவு செஞ்சிட்டேன். இப்போ என்கிட்ட பணம் இல்லை, ஏதாவது பணம் இருந்தால் உன்கிட்ட வாங்கிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு தினேஷ் சொல்ல, அதுக்கு சிட்டி சிரிச்சுக்கிட்டே, நான் எதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும்? அந்த ரோகிணி மேடம் பணம் கொடுத்து உன்னை வெளுத்து வாங்க சொன்னாங்க. இப்போ மறுபடியும் நான் அந்த பணத்தில் இருந்து தானே உனக்கு கொடுத்து வெளியூருக்கு எங்கேயாவது போன்னு அனுப்பி வச்சேன். இப்போ மறுபடியும் வந்து என்கிட்ட பணம் கேட்க உனக்கு முதல்ல என்ன உரிமை இருக்குது? இங்கேருந்து கிளம்புறியா? மறுபடியும் நான் உன்னை வெளுத்து வாங்கட்டுமா அப்படின்னு சிட்டி கேட்கும்போது உடனே இங்கே பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீயும் நானும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அந்த ரோகிணி மூலமாக நம்மளுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் சரிதானே? ரோகிணியை ஏமாற்றி சீக்கிரமாகவே நிறைய பணத்தை நம்மளால் வாங்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், ரோகிணி மேடம் எனக்கு உதவி செய்கிறாங்க, நான் அவங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னால் அவங்கள இப்போதைக்கு ஏமாற்ற முடியாது. முடிஞ்சால் ரோகிணி கிட்ட கேட்டு பணத்தை நீயே வாங்கிக்கோ. உன்னை பற்றி என்கிட்ட ஏதாவது இனி ரோகிணி கேட்டாங்கன்னா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் கொடுத்த பணத்துக்கு நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு அவரை அனுப்பி வச்சுட்டேன். மறுபடியும் பிஏ தினேஷ் வந்தால் எனக்கு எதுவும் தெரியாது மேடம்னு சொல்லி நான் சமாளிச்சிடுறேன், நீ கவலைப்படாத. ஆமாம், அந்த ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் உனக்கு தானே தெரிஞ்சிருக்கு. அதனால் உன்னை பார்த்தாலே கண்டிப்பாக பயந்து இந்த ரோகிணி பணத்தை நிறையவே தருவாங்க. பார்லரில் அவங்களுக்கு நிறைய வருமானம் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த மனோஜும் பெரிய கடையோட ஓனராச்சே, நிறைய அவங்களுக்கு லாபம் கிடச்சி பணம் நிறைய வரதுனால தான் இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளிக்க உனக்கு நிறைய பணம் தரேன்னு ரோகிணி மேடம் என்கிட்டயே சொல்கிறாங்க. அதனால் நீ கண்டிப்பாக ஃபோன் பண்ணி ரோகிணி கிட்ட இருந்து உன்னால் எவ்வளோ பணம் வாங்க முடியுமோ நீ ஏன் பேசி வாங்கிக்கோ அப்படின்னு சிட்டி சொல்கிறாரு. உடனே பிஏ தினேஷ் யோசிக்கிறாரு, ஆமாம் இந்த சிட்டி மட்டும் நிறைய பணத்தெல்லாம் ரோகிணி கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கும்போது எல்லா உண்மையும் ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தானே தெரியும். அப்போ ரோகிணியும் கண்டிப்பாக என்னை ஏமாத்தாமல் பணத்தை கொடுக்கலனா இந்த தடவை ரோகிணியை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினச்ச பிஏ தினேஷ் அங்கே சிட்டிக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போய் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே ரோகிணி ஏற்கனவே ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் மலேசியாவுக்கு போகணுன்னு இங்கே சொல்லிகிட்டு இருக்கும்போது இது எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே, என்ன பொய் சொல்கிறது, எப்படி வந்து விஜயா ஆண்டியோட மனசை மாற்றுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரோகிணிக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே ரோகிணியும் யாராவது கிளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு அந்த ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. ஆனால் பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, என்ன கல்யாணி, ஏன் நான் பேசும்போது கூட என்னை கண்டுபிடிக்க முடியலையா, யாருன்னு கேட்குறியே, நான் வேற யாரும் இல்லை, உன்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்ச பிஏ தினேஷ் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க, பதட்டமாகறாங்க. என்னது நீ பேசுறியா? அதான் அந்த சிட்டி மூலமாக உன்னை வெளுத்து வாங்கி வேற ஏதோ ஊருக்கு அனுப்புனதா சிட்டி சொன்னாரே, மறுபடியும் எப்படி திருப்பி வந்த அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக ரோஹிணி கேட்க, எனக்கு எல்லாம் தெரியும், உன்னால தான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. நான் மறுபடியும் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னா சும்மா ஃபோன் பண்ணலை, எல்லா ஆதாரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் கேட்ட பணத்தை உடனே நீ எனக்கு தரணும். உனக்கு 2-3 நாள்லாம் நேரம் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சிட்டியை வச்சு என்னை வெளுத்து வாங்கினியே, இப்போ என் நிலைமை என்னன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு சரியான வேலை இல்லை, எனக்கு குடும்பமும் இல்லாமல் போனதுக்கு காரணம் நீ தானே. இப்போ என்னால் ஒழுங்காக நடக்கக்கூட முடியல. எனக்கு நீ பணம் கொடுக்கணும். எனக்கு நானே ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு எனக்கு நிறைய பணம் வேண்டி இருக்குது. நீ பணத்தை மட்டும் தரலன்னு வையேன், இந்த ஆதாரம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு உன் வீட்டுக்கே வருவேன். உன் மாமியார்கிட்டையும் உன் வீட்டுக்காரர் மனோஜ்கிட்டையும் நீ ஏற்கனவே கல்யாணமாகி உனக்குன்னு ஒரு பையன் இருக்கான், ஒரு குடும்பம் இருக்குன்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவேன். இப்போ நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கல்ல, அது எல்லாத்தையும் நான் ஒன்றும் இல்லாமல் செய்வேன். இப்படிலாம் நான் செய்யக்கூடாதுன்னா உடனே எனக்கு 2 லட்ச ரூபா பணம் வேணும். நீ பணத்தை தராமல் என்னை மறுபடியும் சிட்டியை வச்சு ஏதாவது செய்யணும், இல்லை என்னை ஏமாற்றணும்னு நினச்சேன்னா அப்புறம் நீ சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. நிரந்தரமாக அந்த சந்தோஷமும் உனக்கு நிலச்சிருக்காது பார்த்துக்க அப்படின்னு ஃபோன் பண்ணி பிஏ தினேஷ் சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க ரோகிணி. இங்கே ரோகிணி உடனே, நீ ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்க, நீ கேட்ட உடனே என்னால் எப்படி பணத்தை தர முடியும்? நானே ஏற்கனவே நிறைய பிரச்சனையில் இருக்கேன். வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போயிருக்கேன். அந்த பணத்தை எப்படி வந்து திரும்பி வாங்குறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நீ இப்படி வந்து பணத்தை கேட்டுட்டு இருந்தா என்னால் எப்படி தர முடியும்? மனோஜ்கிட்டையும் என்னால் உதவிக்கு என்ன பணத்தை கேட்க முடியாது. மனோஜ் ஏற்கனவே என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்காரு. நீ இப்போ அமைதியாரு, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நீ கேட்ட பணத்தை நான் எப்படியும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. இப்படி ரோகிணி பேசுகிறத பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே பிஏ தினேஷ் சொல்கிறாரு, நான் என்ன உன்னை நம்பிக்கிட்டே இருக்கிற பழைய பிஏ தினேஷ்ன்னு நினச்சியா? உன்னை நம்பி நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும். என்னைக்கு சிட்டிக்கிட்ட போய் என்னையே மாட்டி விட்டு என்னை அவமானப்படுத்தி இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினியோ, இனி நான் உன்னை நம்ப தயாராகவே இல்லை. பணம் நாளைக்கே வரணும், அப்படி வரலைன்னா நான் சொன்னதை செய்வேன், சொல்லாததையும் செய்வேன் ரோகிணி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பிஏ தினேஷ் ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே ரோகிணிக்கு இப்போ என்ன செய்யனே தெரியல. ஒரு பக்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் மலேசியாவுக்கு போகணும், சம்மந்தியை பார்க்கணும் அப்படின்னு பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. அந்த குழப்பத்துல இருந்தே என்னால் வெளியில் வர முடியல. இதுக்கிடையில் பிஏ தினேஷ் எப்படி மறுபடியும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பணத்தை வேற கேட்டுட்ருக்கான். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தானே சிட்டிக்கு 2 லட்ச ரூபா பணத்தெல்லாம் நான் கொடுத்தேன். சிட்டியும் கண்டிப்பாக அந்த பிஏ தினேஷ் இனி உங்கள் வழியில் வரமாட்டா மேடம்னு வேற சொன்னாரே, அப்போ இந்த சிட்டி என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரா அப்படின்னு ரொம்பவே கோவமாக ரோகிணி உடனே சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிட்டிக்கு நல்லாவே தெரியுது ரோகிணி எதுக்காக ஃபோன் பண்ணுறாங்கன்னுட்டு. உடனே 2-3 தடவை ஃபோனை எடுக்காமே இருக்காரு சிட்டி. ஆனால் மறுபடியும் மறுபடியும் கோவத்தில் இருந்த ரோகிணி சிட்டிக்கு ஃபோன் பண்ண அங்கே சிட்டியும், என்ன ரோகிணி மேடம் நான் வேலையாக இருக்கேன், நீங்கள் எதுக்காக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன சிட்டி செஞ்சு வச்சுருக்கீங்க?
என்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த தினேஷை வெளுத்து வாங்கி வேற ஒரு ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு தான் சொன்னீங்க. அந்த தினேஷ் எனக்கு ஃபோன் பண்ணி மறுபடியும் பணத்தை கேட்குறான், என்னை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். நான் இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு கேட்க அதுக்கு இங்கே சிட்டி சொல்கிறாரு, நான் என்ன செய்ய மேடம், நீங்கள் கொடுத்த 2 லட்ச ரூபா பணத்தையும் அந்த தினேஷ்காக தான் செலவு செஞ்சேன். அதுலேருந்து நான் எதையுமே எடுக்கல. உங்களுக்கு நான் நல்ல உதவி மட்டும்தான் செஞ்சுருக்கேன். ஏன் அந்த பிஏ தினேஷை வெளுத்து வாங்கி நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாத்தையுமே செஞ்சுட்டேனே, இப்போ மறுபடியும் அவன் வந்திருக்கானா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் கொடுத்த பணத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுட்டேன். அதனால தானே மறுபடியும் அந்த கதிரை கண்டுபிடிக்கக்கூடிய பொறுப்பையே என்கிட்ட கொடுத்தீங்க. என் மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கைக்கு நான் என்றைக்கும் எந்த இதையும் செய்யலை மேடம், நான் சொன்ன வேலையை சரியாக தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பிஏ தினேஷ் வந்தால் நான் எதுவும் செய்ய முடியாது, நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சிட்டியும் ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே 30 லட்ச ரூபா பணத்தை வேற கண்டுபிடிக்கணும், அந்த விஷயத்தையே எப்படி சமாளிக்கன்னு தெரியல. எப்படியும் மலேசியாவில் இருக்கிற மாமா கிட்ட நிறைய பணத்தை நான் வாங்கி தருவேன்னு என் அத்தை எதிர்பார்த்துட்ருக்காங்க. நான் இப்போ என்ன பண்ணுறது? பிஏ தினேஷ் உடனடியாக 2 லட்ச ரூபா பணத்தை வேற கேட்குறான், நான் எங்கே போய் கடன் வாங்க? சிட்டையும் எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதுன்னு ஃபோனை வச்சுட்டாரு. யார்கிட்ட போய் பணத்தை கேட்டு இப்போதைக்கு பிஏ தினேஷ் கிட்ட கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு தெரியலையே. என்னை சுற்றி இருக்கிற எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது, எனக்கு நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை அப்படின்னு ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த மனோஜ் கடையில் நடந்த எல்லாத்தையும் விஜயா கிட்ட சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே அந்த ரோகிணி கிட்ட சொல்லி 30 லட்ச ரூபாயை ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லு, இல்லைனா நீ அந்த கடையில் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். உங்கள் அப்பா கடையோட ஓனர் ஆயிட்டாரு, அப்புறம் உங்கள் அப்பாவால் என்னைக்காவது முடியலன்னா முத்துவும் ரவியும் கடையோட ஓனர் ஆயிடுவாங்க, நீ அப்பையும் அங்கே வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்கணும். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நீ சீக்கிரமாகவே பணத்தை திருப்பி கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்ல. அம்மா பணத்துக்கு நான் என்னம்மா செய்கிறது? அந்த கதிரை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டோம், ஆனால் அதை என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா, கொடுத்தா தானே எல்லா ஏற்பாடையும் செய்ய முடியும், போலீஸே கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்ல, அவங்க எப்போ கண்டுபிடிக்கிறது, பணம் எப்போ உன்கிட்ட கிடைக்கிறது? அப்படியே கதிரை கண்டுபிடிச்சாலும் அந்த பணத்தை அவன் என்ன செலவு செய்யாமல் உனக்காக நீ வந்து வாங்கிப்பேனா வச்சிருக்க போகிறான்? என்ன நடக்க போகுதோ தெரியல. முத்து மீனா முன்னாடி எப்பயும் நீயும் ரோகிணியும் அவமானப்பட்டு தான் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ரோகிணி வராங்க. ஆனால் இங்கே விஜயாவையும் மனோஜையும் கண்டுக்காம குழப்பத்தில் இருந்த ரோகிணி அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போக இதை பார்த்த விஜயா, ஏமா ரோகிணி, இங்கே மனோஜும் இருக்கான் நானும் இருக்கோம், நானும் இப்படி இருக்கும்போது நீ என்னம்மா எங்களை கண்டுக்காம பாட்டுக்கு போயிட்டே இருக்க, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? கொஞ்சம் வேலை விஷயத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேன், அதனால தான் மனோஜ் சாப்பிட்டியா மனோஜ், உனக்கு வேணா நான் காஃபி போட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னு பாசமாக பேசுகிற மாதிரி ரோகிணி பேசிகிட்டு இருக்க உடனே ரோகிணியும் உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, இல்லைம்மா ரோகிணி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே முத்துவும் மீனாவும் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்க எவ்வளோ பணம் இருக்குன்னு நம்ம எண்ணி பார்ப்போம். மொத்தமாக 5 லட்ச ரூபா பணம் இருந்தால் சீக்கிரமாக மாடியில் ரூம் கட்ட ஆரம்பிப்போம். இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து இந்த உண்டியலே நிரம்பிருச்சுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்துவும் அதில் இருக்க எல்லா பணத்தையுமே எடுத்து எண்ணிட்டு இருக்காரு. மீனா 3.5 லட்ச ரூபா பணம் இருக்குது, இன்னும் 1.5 லட்ச ரூபா வந்தால் நம்ம மாடியில் ரூம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மீனா, இந்த பணம் இவ்வளோ சேர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணமே நீ தான். நீ என்னைக்கு டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய ஆரம்பிச்சியோ நிறையா பணம் உண்டியலில் சேர்ந்துக்கிட்டே இருக்குல்ல அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத அங்கே வந்த ரோகிணி பார்க்குறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, இந்த உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து 3.5 லட்ச ரூபா பணம் சேர்த்துட்டாங்களா இந்த மீனாவும் முத்துவும், என்னாலேயே நம்ப முடியல, சீக்கிரமாகவே நிறைய பணத்தை சேர்த்துருவாங்க போலயே அப்படின்னு பார்த்துக்கிட்டே போன ரோகிணிக்கு தோணுது, நமக்கு வேற இப்போ 2 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதே, அந்த தினேஷ் வேற உடனே நாளைக்கே பணத்தை கொடுக்கலன்னா ஆதாரத்தோட வீட்டில் வந்து நிற்பேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான். கண்டிப்பாக நாம் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு நினச்ச ரோகிணி அப்போ மீனா முத்து சேர்த்து வச்சிருக்க இந்த பணத்தை எடுத்துட வேண்டிதான். அவங்க ஒன்றும் அடிக்கடி உண்டியலில் பணம் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதில்ல, எப்பயோ ஒரு தடவை பார்க்குறாங்க. இந்த பணம் காணும்னு என்னைக்கு மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரிய வருதோ கண்டிப்பாக அன்னைக்கு என்ன சந்தேகப்பட மாட்டாங்க. ஏன்னா நான் தான் பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு அத்தைக்கு மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கேட்டால் மனோஜ் மேலே தான் நம்பிக்கை இல்லாமல் கேள்வி கேட்பாங்க. அப்புறம் பிரச்சனைன்னு வந்தால் சமாளிச்சுக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு இருக்கிற தேவை நிறைய பணம் வேணும். என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க மலேசியாவுக்கு போகணும்னு மீனாவும் முத்துவும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலேசியாவுக்கு போய் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிஏ தினேஷ் என்னை பற்றின ஆதாரத்தை வீட்டில் கொண்டு வந்து காமிச்சா அப்புறம் எனக்கு அம்மா இருக்காங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வந்த உடனே இங்கே மனோஜ் அதுக்கப்புறம் கண்டிப்பாக என் கூட ஒன்று சேர்ந்து வாழ விருப்பப்படவே மாட்டார். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா இங்கே எப்பயும் போல் இந்த பணத்தை எடுத்துடணும். பிஏ தினேஷ் கேட்ட மாதிரி 2 லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்க வேண்டியதான், வேற வழி இல்லை. நம்மளால் வெளியிலையும் கடன் வாங்க முடியாது. மனோஜ் கிட்ட இப்போ பணத்தை கேட்டால் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாரு. உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வாடகை பணம் கொடுக்குற, ஆனால் நீ பணம் வேணும்னு என்கிட்ட வந்து நிற்கிறியான்னு சந்தேகப்பட்டு கேள்வி கேட்பாரு. அதனால யாருக்கும் தெரியாமல் மீனா முத்து சேர்த்து வச்சிருக்க பணத்தை எடுத்துட வேண்டிதான் அப்படின்னு ரோகிணி திட்டம் போடுறாங்க. உடனே இங்கே ரோகிணியும் எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறமா மீனாவும் முத்துவும் மாடியில் போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் எல்லாரும் ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறத பார்த்த ரோகிணி இதுதான் சரியான சமயம், இந்த பணத்தை எடுத்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் மீனாவும் முத்துவும் சேர்த்து வச்ச பணத்தை அந்த உண்டியல்லேருந்து எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போதே மீனாவும் முத்துவும் பேசி முடிச்சுட்டு அங்கே மாடியிலேருந்து கீழே இறங்கி வர உடனே முத்து சொல்கிறாங்க, மீனா என் ஃபோனை மாடியிலே வச்சுட்டு வந்துட்டேன், இரு மீனா நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மாடிக்கு போகிறாரு. ஆனால் முத்துவோட சத்தத்தை கேட்ட ரோகிணி பதட்டத்தில் கையில் இருந்த உண்டியலை விட்டுறாங்க.
உண்டியல் விழுந்த சத்தத்தை கேட்டுட்டு மீனாவும் யார் வந்திருக்கான்னு தெரியல, எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அதுவும் இங்கே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க ரோகிணி உண்டியல்லேருந்து எடுத்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டே திரு திருன்னு முழிச்சிட்டு அங்கே நிற்கிறத மீனா பார்த்துட்டு உடனே லைட்டை போட்டுடுறாங்க. என்ன ரோகிணி செய்கிறீங்க, இங்கே என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மீனா, நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் எங்கள் உண்டியல்லேருந்து பணத்தை எடுத்துட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படி செய்கிறீங்க, எதுக்காக இந்த தேவையில்லாத வேலையை செய்கிறீங்க, யாரும் இல்லாத நேரமாக பார்த்துட்டு எங்கள் பணத்தை எடுக்க வந்திருக்கிறீங்களே, கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உங்களை அத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற பணத்தை போயிட்டு யாருக்கும் தெரியாமல் எடுக்கணும்னு நினச்சி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே முத்துவும் வந்துடுறாரு. என்னாச்சு மீனா, இந்த பார்லம்மா என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு கேட்க, அங்கே பாருங்க, உங்கள் பார்லம்மா கையில் நம்ம பணம், அது மட்டும் இல்லாமல் அந்த ரூம் கட்டுறதுக்காக நாம் சேர்த்து வச்ச பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க, எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்டால் பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக சத்தமாக பேச, உடனே அங்கே ரூமில் இருந்த விஜயாவும் அண்ணாமலையும் என்ன வெளியில் ரொம்ப சத்தமாக இருக்கே அப்படின்னு வந்து பார்க்கும்போது அங்கே ரோகிணியை மீனா வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே வந்த ரவியும் என்னாச்சு முத்து அப்படின்னு கேட்க, அங்கே பாரு பார்லலம்மா என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னுட்டு, நானும் மீனாவும் மேலே மாடியில் நின்று பேசிகிட்டு இருந்தோம், சரி ரொம்ப நேரமாகுது போய் ரெஸ்ட் எடுப்போமே அப்படின்னு கீழே வந்தா இந்த பார்லலம்மா யாருக்கும் தெரியாமல் இந்த பணத்தை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. மீனா பார்த்த உடனே இங்கே லைட்டெல்லாம் போட்டு பார்த்தா இங்கே ரோகிணி என்ன செஞ்சுருக்காங்கன்ற வேலையை மீனா தான் கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டுட்டு அண்ணாமலை, ஏமா ரோகிணி என்ன அவசியத்துக்காக இப்படி மீனா முத்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுக்கணும்னு ஏமா இப்படி ஒரு முடிவெடுத்த, இப்படி நீ செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பார்லரோட ஓனராக இருக்க, உனக்கு வராத பணத்தையாமா இவங்க சம்பாதிச்சிட்டாங்க, அதுலேயும் நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாச்சே, அடுத்தவங்க பணத்து மேலே ஆசைப்படுறதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியவே இல்லையா, நீ செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புமா அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காரு. உடனே விஜயாவும், இதெல்லாம் உனக்கு தேவையா ரோகிணி, உனக்கு ஒரு பண தேவை இருந்தா உன் மாமா அப்பான்னு மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்களே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தேவையான பணத்தை நீ வாங்கியிருக்கணும், அதை விட்டுட்டு முத்து மீனாவோட பணத்தை எடுத்து இப்படி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறியே, இதெல்லாம் உனக்கு தேவையா, இப்படியெல்லாம் நீ செய்கிறத பார்த்தா உண்மையாவே நீ பணக்கார வீட்டு பொண்ணுதானா அப்படின்னு உன் மேலே எனக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. ஆனால் முத்து மீனாவோட பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்து என்னையும் அவமானப்படுத்துவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு ரொம்பவே கோபமாக இருந்த விஜயா மீனா முன்னாடியே இங்கே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. ஆண்டி நான் வேணும்னே இப்படியெல்லாம் செய்யலை, இங்கே பார்லரில் எனக்கு கொஞ்சம் பணத்தை இருந்தது, மனோஜ்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அந்த பணத்தையும் தரமாட்டான்னு தெரியும், அதனால தான் இந்த பணத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு பெரிய லாபம் வரும்போது மறுபடியும் எடுத்த பணத்தை வச்சிடலாமே நினச்சேன், ஆனால் இப்படி மீனா கிட்ட வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, மீனா முத்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரோகிணி அழுகும்போது மீனா சொல்கிறாங்க, எங்க உங்களுக்கு ஒரு பண தேவை இருந்தா எங்ககிட்ட தான் பணம் இருக்குன்னு தெரியுதேங்க, அப்போ எங்ககிட்ட கேட்டிருக்கலாமே, நாங்களே கொடுத்துருப்போங்க. நீங்களும் இந்த வீட்டில் உள்ளவங்க தானே, இந்த வீட்டோட மருமக, நீங்கள் கேட்டு நான் தராமல் இருப்பேனா ரோகிணி? அதுக்காக இப்படி எங்களை ஏமாத்துறதுக்காகவும் இந்த மாதிரி உங்களுடைய தேவைக்காகவும் யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் கேட்டே இந்த பணத்தை வாங்கியிருக்கலாம். ஆனால் நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணு, நிறைய பிஸ்னஸ்லாம் செஞ்சு உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும், மீனாக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் நாம் போய் பணம் வாங்குறதா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சு வசமாக மாட்டிக்கிட்டு விஜயாத்தை உங்களை வெளுத்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் விஜயாவை பார்த்து கேட்குறாங்க, ஏன் அத்தை இங்கே என் தம்பி தெரியாமல் உங்கள் 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்ததுக்கு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ அவமானப்படுத்துறீங்க என் குடும்பத்தையே. ஆனால் ரோகிணி இப்போ இப்படிப்பட்ட தப்பு செஞ்சுருக்காங்க. என் தம்பி மாதிரியே ரோகிணியும் யாருக்கும் தெரியாமல் நாங்கள் சேர்த்து வச்ச பணத்தை எடுத்திருக்காங்க. அப்போ இந்த ரோகிணி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக விஜயா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே ரோகிணியும், என்ன மீனா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நான் என்ன வேற யாரோவா, இந்த வீட்டில் உள்ள மருமக தானே, ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன்னா இதை விடுறதை விட்டுட்டு இந்த பிரச்சனையை ஏன் பெருசாக்குறீங்க? அத்தை ஏற்கனவே என்னை அவமானப்படுத்துறதை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தப்புக்கு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு வேற சொல்கிறீங்களா அப்படின்னு ரோகிணி அழுகும்போது மீனா சொல்கிறாங்க, வாயை மூடுங்க ரோகிணி, அத்தை கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் தானே என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு இருந்தீங்க, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை, உங்களை அவமானப்படுத்தணும்னு நான் என்றைக்கும் நினைக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, என்கிட்டையும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல ரோகிணிக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோவம் வருது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிஏ தினேஷ். அவனுக்கு பணம் கொடுக்கணும்னுட்டு தேவையில்லாமல் இந்த மீனா முத்துவோட பணத்தை எடுத்து வசமாக மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் நாளை மன்னிப்பு கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த விஜயாத்தை மட்டும் இல்லாமல் மனோஜ், அண்ணாமலை மாமான்னு எல்லாரும் என் மேலே கோவமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வேற வழி இல்லாமல் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க ரோகிணி. ஆனால் ரோகிணி இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்காத விஜயா ரோகிணி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணுதானா அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகமும் வர ஆரம்பிக்குது விஜயாவுக்கு.